ஒரு செடிக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு கிலோ காய் நிச்சயமாக கிடைக்கும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது நாலு வருஷத்துக்கு காய் காய்க்கும் பப்பாளி மரம். இந்த கோடு போட்டிங்கன்னா பால் வடியும். இந்த பாலை எடுத்து இது வந்து ஒரு மருந்து செய்கிறாங்க. இதுதான் பப்பாளி மரத்தினுடைய சக்தியான மருந்து. பழத்துக்கும் பழம் எடுத்துக்கலாம், பாலுக்கும் பால் எடுத்துக்கலாம். தொழில் முனைவோர் இதை சிறப்படுத்தி செஞ்சால் நல்ல லாபமான ஒரு பயிர். நம்ம உடம்புல சிவப்பு அணு குறைஞ்சதுன்னா, அதாவது டெங்கு காய்ச்சல்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த பப்பாளி துளிர் சாற்றை கொதிக்க வச்சு குடித்தாலுமே ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட்டுகளை அதிகமாக்கி நோயை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மரம் இது. நிறைய பேருக்கு பப்பாளி பயிரிட்டு இடையில உழவு ஓட்டிட்டு மரம் செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு உழவே ஓட்டக்கூடாது. மூணு மாதம் சொல்லியும் செடியை வளர்க்குறோம், அப்படியே புல் மட்டும் மேலே பிறந்திக்கிறோம். ப்ரஷ் கட்டர் வச்சு வெட்டிடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இயற்கை விவசாயத்துக்கு நான் சொல்கிறேன். மூணாவது மாதம் எரு கொடுக்குறீங்க, அஞ்சாவது மாதம் எரு தரீங்க, ஏழாவது மாதம் எருவு. இந்த நோய்க்கு ஒரு கிலோ நம்ம நியாய விலைக்கடை அரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி வடிக்கிறீங்க, தண்ணி ஊற்றி ஒரு வாரத்துக்கு மூடி வச்சிடுறீங்க. அது புளிச்சு போய் சாராய நாத்தம் வரும். முதல் நாள் சாதா தண்ணி அடிக்கிறீங்க மரத்துக்கு, ரெண்டாவது நாள் இந்த சாராயம் வாசம் தண்ணி அடிக்கிறீங்க, மூணாவது நாள் சாராய தண்ணி இது சாதா தண்ணி அடிக்கிறீங்க. ஒரு பூச்சி கூட சாம்பல் பூச்சியே சுத்தமாக ஒன்று கூட வராது. ஒரு மரம் நூறு கிலோ காய்க்கும் போது ஆயிரம் ரூபாய். அதே வாழை மரம் நட்டிங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கேட்பான். ஒரு வருஷத்துக்கு ஒரு குலை தான் வரும். ஆனால் அது ஒரு வருஷத்துக்கு நூறு கிலோ காய்க்கும், நாலு வருஷத்துக்கு நானூறு கிலோ காய்க்கும். பப்பாளி பயிரிடுவோம், பணத்தை எண்ணி பார்ப்போம். விழுப்புரம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். பப்பாளியை பற்றி நல் கருத்துக்களை விவசாயிகளுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த பப்பாளி மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரம், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மரம். நம்ம உடம்புல சிவப்பு அணு குறைஞ்சதுன்னா, அதாவது டெங்கு காய்ச்சல்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த பப்பாளி துளிர் சாற்றை கொதிக்க வச்சு குடித்தாலுமே ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட்டுகளை அதிகமாக்கி நோயை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மரம் இது. இருக்கிற தாவரத்திலேயே அதிகமாக மேலோட்டமாக வேர் செல்லக்கூடிய ஒரு மரம். நிறைய பேருக்கு பப்பாளி பயிரிட்டு இடையில உழவு ஓட்டிட்டு மரம் செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு உழவே ஓட்டக்கூடாது. மூணு மாதம் சொல்லியும் செடியை வளர்க்குறோம், அப்படியே புல் மட்டும் மேலே பிறந்திக்கிறோம். ப்ரஷ் கட்டர் வச்சு வெட்டிடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இயற்கை விவசாயத்துக்கு நான் சொல்கிறேன். மூணாவது மாதம் எரு கொடுக்குறீங்க, அஞ்சாவது மாதம் எரு தரீங்க, ஏழாவது மாதம் எருவு. வாழை மாதிரியே தான் இதுக்கும். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எரு வச்சுக்கினே இருக்கணும். காய்கள் பெருங்காய்கள் வரும், விதைகள் நிறையா இருக்கும், பழம் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த பப்பாளி காத்தடித்தால் உடைந்து விடும். வாழை மரம் காத்தடித்தால் உடைந்து விடும், வாழை இலை கொடுக்கும். ஆனால் பப்பாளி அது கூட தராது. உடைஞ்ச இடத்துலேருந்து கொஞ்சம் வெட்டி விட்டுட்டிங்கன்னா பக்கத்தில் கிளைப்பு வரும். பப்பாளி வந்து உயர்ந்த சக்தி உள்ள ஒரு பொருள்னா இதில் பப்பாயா பெப்சின்னு ஒரு மருந்து ஒன்று தயாரிக்கிறாங்க. அந்த பாலை எடுத்து இந்த இதை கீறினீங்கன்னா பால் வரும்.
இதில் கோடு போட்டிங்கன்னா பால் வடியும். இந்த பாலை எடுத்து இது வந்து ஒரு மருந்து செய்கிறாங்க. இதுதான் பப்பாளி மரத்தினுடைய சக்தியான மருந்து. பழத்துக்கும் பழம் எடுத்துக்கலாம், பாலுக்கும் பால் எடுத்துக்கலாம். தொழில் முனைவோர் இதை சிறப்படுத்தி செஞ்சால் நல்ல லாபமான ஒரு பயிர். இடை உழவு செய்யக்கூடாது. இதுக்கு சப்பாத்தி பூச்சி என்ற நோய் வரும். இந்த நோய்க்கு ஒரு கிலோ நம்ம நியாய விலைக்கடை அரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி வடிக்கிறீங்க, தண்ணி ஊற்றி ஒரு வாரத்துக்கு மூடி வச்சிடுறீங்க. அது புளிச்சு போய் சாராய நாத்தம் வரும். முதல் நாள் சாதா தண்ணி அடிக்கிறீங்க மரத்துக்கு, ரெண்டாம் நாள் அந்த சாராயம் வாசம் தண்ணி அடிக்கிறீங்க, மூணாவது நாள் சாராய தண்ணி இது சாதா தண்ணி அடிக்கிறீங்க. ஒரு பூச்சி கூட சாம்பல் பூச்சியே சுத்தமாக ஒன்று கூட வராது. இது அரிய மருந்து, இயற்கை மருந்து. அதான் மற்ற மருந்து வாங்கி செலவு பண்ண வேணாம். விவசாய நிலத்தை பண்படுத்தி ஆறரை அடிக்கு ஒரு குழி போட்டு நடவு செய்யுங்க. எட்டு அடிக்கும் போடலாம். எட்டு அடிக்கும் போடும்போது இடைவெளி அதிகமாகுது, கொல்லியில் புல்லு முளைச்சிடும். ஆறு அடிக்கு ஒன்று போட்டிங்கன்னா நிழல் காத்துக்கும். இந்த மரத்து நிழலும் அந்த மரத்து நிழலும் ஒன்றான ஒன்று புல்லு த தடுக்கப்படுகிறது. உங்களுக்கு களை செலவு மிச்சமாகிறது. ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் செடி நடலாம். ஒரு செடிக்கு ஒரு வருஷத்துக்கு நூறு கிலோ காய் நிச்சயமாக கிடைக்கும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது நாலு வருஷத்துக்கு காய் காய்க்கும் பப்பாளி மரம். இந்த பப்பாளியுடைய இலைகள் கோழிகளுக்கு ஆடு மாடுகளுக்கு தீவனமாகுது. பப்பாளியுடைய விதைகள் வயிற்றுல இருக்க பூச்சிக்கொல்லி சொன்ன இல்லை சுண்டைக்காய் சொன்னால் அதே மாதிரி இது வேலை செய்யும். கோழிகளை சாப்பிட்டா அந்த குடல் கழிச்சல் குடல் நோய் எதுவுமே வராது. அவ்வளோ அற்புதமான ஒரு பொருள். ஒரு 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 கிலோ நீங்கள் இருபது ரூபான்னு கணக்கு பத்து ரூபா தகவலும் போதும் பப்பாளி பழம் லாபம் தான். ஒரு மரம் நூறு கிலோ காய்க்கும் போது ஆயிரம் ரூபாய். அதே வாழை மரம் நட்டிங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவா தான் கேட்பான். ஒரு வருஷத்துக்கு ஒரு குலை தான் வரும். ஆனால் அது ஒரு வருஷத்துக்கு நூறு கிலோ காய்க்கும், நாலு வருஷத்துக்கு நானூறு கிலோ காய்க்கும். பப்பாளி பயிரிடுவோம், பணத்தை எண்ணி பார்ப்போம், வளமாய் நாம் வாழ்வோம். பப்பாளி ஒரு சிறந்த சாகுபடி, எல்லோரும் செய்யுங்க. ரெட் லேடின்னு ஒன்று பண்ணுங்கள். அதில் எழுநூற்றி எண்பத்தாறு செடின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. இது ரெட் லேடி இல்லை. எழுநூற்றி எண்பத்தாறு கிடச்சுன்னா ரொம்ப அருமையாக உருளை உருளையாக நீட் நீட்டாக காய்க்கும். அது இது குண்டு குண்டாக இருந்ததுன்னா அது ரெட் லேடினுடைய ஒரு வேறு ஒரு ரகம். எழுநூற்றி எண்பத்தாறு உருளையாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அடுத்தது அது செடி கொண்டாந்து நட போகிறேன். இப்போ உழவு ஓட்டி நட நட போகிறேன். இப்போ விவசாயம் காப்போம். அவரை
சரிங்க. இப்போ இதில் ஆண் மரம் நட்டால் நல்லதா பெண் மரம் நட்டால் அதை பற்றி
ஆண் மரம் சுத்தமாக காய்க்காது. இதை இருக்கு பாருங்க, காட்டும் போது இல்லை ஆண்
சரி அது சொல்லுங்க. இதில் வந்து நிறைய ஆண் மரம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, பெண் மரம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
வாங்க காட்டுறேன். ஆண் மரம் பூக்கள் நீட் நீட்டாக வரும். பெண் மரம் இந்த ரெண்டு மரம் நல்லா காய்ச்சிது பாருங்க.
எது ஆண் மரம் எது பெண் மரம்?
இது பெண் மரம் காய், இதாக இருக்கு பாருங்க ஆண் மரம்.
ஆண் மரத்தினுடைய பூ காய் வராமல் கதிர் மாதிரி வரும் பாருங்க, இதுதான் ஆண் மரம்.
அப்போ ஆண் மரம்னு தெரிஞ்சோன்னா வெட்டிடணும்.
வெட்டலாம், வெட்டாமலும் இருக்கலாம்.
தேவையில்லாத இடத்த இடத்த அடிச்சுன்னு.
தேவையில்லாத வெட்டிடலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி நம்ம ஆண் மரம் எப்படி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது?
இந்த பூ வந்துடுத்து.
வளர்ந்தாதான் தெரியும். எத்தனை மாதம் ஆனால் தெரியும்?
ஆமாம், நாலு மாதம் ஆனால் தெரியும்.
நாலு மாதம் ஆனால் தான் தெரியும்.
ம், நாலு மாதம் ஆனால் ஆண் மரமாக பெண் மரமாக நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்
களை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மரத்தை மட்டும் விட்டுட்டு மீதியை உழவு ஓட்டி அவ கூட கண்ணு கூட நட்டு பப்பி நடுவில் போட்டுருவோம்.
சரி, இப்போ நான் இப்போ அந்த ஆண் மரத்தை பெண் மரத்தை மாற்ற முடியுமா?
கண்டிப்பாக முடியாது, ஒரு காலம் முடியாது.
ம்
இது அவ கூட நட்டுட்டு பப்ளி மரம் போட்டுனா இது ஒரு நாலு வருஷம் அதுக்குள்ளே அது காய்க்க ஆரம்பிக்கும். அவ கூட ஆனை ஆனை கொய்யா, அவ கூடான்னு சொல்ல மாட்டேன் நான், ஆனை கொய்யா.
அவ கூட ஆன கொய்யா ஆன கொய்யா அதான் பண்ண போகிறீங்க.
ஆமாம், அடுத்து
ம் சரிங்க. அப்போ வந்து ஒரு விவசாயி வந்து பண்ணலாம். பப்பாளி சாப்பிட்டு நல்ல ஒரு
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ம் இது தண்ணி நான் தேவையா?
இங்கே இன்னும்
நிறைய தண்ணி தேவைப்படுமா?
பப்பாளி தண்ணி தேவை.
தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நோய் தாக்குதல் தான் மருந்து சொல்லிட்டேன். இங்கே ஒரு எலுமிச்சை மரத்தை எக்கச்சக்கமாக காய் இருந்ததுமா. உழவு ஓடும்போது தான் பார்த்தேன், எந்த மரம்னு தெரியல.
இங்கே நடக்காத இயற்கை தான், இயற்கை பப்பாளி.
ஆ,
அது மறுபடியும் கன்று வாங்கணுமா இல்லை அந்த இதை போட்டு நம்ம வச்சுக்கலாமா?
கண்ணு வாங்கி தான் நடணும். அதனால வீரியம் வேணும்னு வச்சுக்கோங்க, கண்ணு வாங்கி நடத்த நல்லது. நம்ம இயற்கை நாட்டம்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் பழுத்துரும்.
நீங்கள் புரியல.
இதை எடுத்துடுறேன், தேவையில்லாத இருக்குது.
ஏசி தானே
வாங்க.
இப்போ சின்ன கண்ணிலே பார்த்தா தெரியாதா இது ஆண் மரம் எது?
ஆஹா, தெரியாது தெரியாது. நாலு மாதத்துல பூக்குமா? அதை நான் சொல்லவே இல்லை பாரு, அதில் ஆட் பண்ணிக்கிறீங்களா?
சொல்லுங்கள், எப்படி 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 திரும்பி சொல்லுவீங்க?
பப்பாளி நடவு நட்டு நான்கு மாதங்களில் பூ பூக்கும். பூ பூத்த பிற்பாடு ஒரு இருபது நாளில் காயாகும். காயான முப்பது நாளில் அறுவடைக்கு வரும். மேலே கோடு வரும்போது பறிச்சிடணும். ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வச்சு விற்கலாம். பழுத்து பறிச்சிங்கன்னா பறவைகள் வந்து தாக்கும். மயில், காகம், கிளி எல்லாம் வந்து சாப்பிடும். பழுக்கிறதுக்கு முன்னாடி கோடு, மஞ்சள் கோடு ஒரு நாலு கோடு வரும். வந்த உடனே பறித்து ஒரு செய்தித்தாளில் சுற்றி வச்சுன்னா அட்டகாசமாக பழுத்துரும்.